இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். ஒருவரை விட்டு ஒருவர் இணை பிரியாமல் வாழ்ந்த நண்பர்கள் சிலர் விடுமுறைக்காக தங்கள் மாநிலத்திலிருந்து இன்னும் ஒரு மாநிலத்திற்கு பைக் மூலமாக செல்ல திட்டமிட்டனர். பல மணி நேரங்கள் பைக் ஓட்ட வேண்டியிருந்ததால் ஒவ்வொருவராக மாறி மாறி ஓட்டினார்கள். நடு ஜாமம் கடந்து வண்டியை ஓட்டி வந்தவர் நித்திரை மயக்கத்தில் போக வேண்டிய மாநிலத்திற்குரிய பாதையில் திரும்பாமல் இன்னும் ஒரு பாதையில் திரும்பிவிட்டார். காலையில் எழுந்த நண்பர்களுக்கு செல்ல வேண்டிய மாநிலம் புதிதாக இருந்ததாலும் செல்லும் இடமெங்கும் மரங்களும் வயல்வெளிகளும் இருந்ததினால் அவர்கள் அந்த மாநிலத்திற்கு செல்லும் வழி அப்படித்தான் இருக்கும் என எண்ணினார்கள். சில மணி நேரங்களுக்கு பின் ஒரு பட்டணத்தை நெருங்கிய போது தாங்கள் ஏறத்தாழ 8 மணி நேரங்கள் தவறான திசையிலே வந்துவிட்டோம் என உணர்ந்தார்கள். பின் என்ன செய்வது? நேரம், பெட்ரோல், உழைப்பு எல்லாம் வீணாயிற்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றும் கூட அநேக கிறிஸ்தவர்கள் தாங்கள் செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றனர். உங்கள் வாழ்க்கை தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்திருக்கிறதா? தேவ சத்தத்தை கேட்டு கீழ்ப்படியும் மனது இருக்கிறதா? வரும் வழியில் திசை மாறி தவறான வழியில் சென்று மாம்ச சத்தத்தை தேவ சத்தம் என்று எண்ணி வாழ்ந்து வருகின்றேனா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதாகமத்தில் பிலேயாமுடைய வழி கர்த்தருக்கு மாறுபாடாயிருந்தது. ஆகையால் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு எதிராக உருவின பட்டயத்தோடு அவனை கொல்லும்படிக்கு புறப்பட்டு வந்தான். நம்முடைய வழிகள் தாறுமாறாய் கர்த்தருக்கு விரோதமாய் காணப்படும் போது கர்த்தர் நமக்கு எதிராக எழும்புவார். சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனை நோக்கி, என்னை ஆராய்ந்து பார்த்து உம்மை வேதனைப்படுத்தும் வழிகள் என்னில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று ஜெபிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் அனுதினமும் தேவனை நோக்கி, உம்மை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் என்னில் என்ன காணப்படுகிறது, அதை எனக்கு உணர்த்தும் என்று ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தன் பிழைகளை உணருகிறவன் யார் என்று வேதம் கேட்கிறது. பொதுவாக மனிதர்கள் மற்றவர்களுடைய பிழைகளையும் குற்றங்களையும் பார்க்கிறவர்களாய் காணப்படுவதுண்டு. தம்முடைய தவறுகளை உணர்வதே கிடையாது. என்னை ஆராய்ந்து என்னை சோதித்து உம்மை வேதனைப்படுத்துகிற வழிகளை எனக்கு வெளிப்படுத்தும் என்பது மேன்மையான ஜெபமாய் காணப்படும். அது நம்மை கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக படிப்படியாக மாற்றும்.
என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்பது கர்த்தருடைய விருப்பம். கர்த்தருடைய ஜனம் அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய வழிகள் நித்திய வழிகள். இயேசு கிறிஸ்துவின் மூலமே அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் செல்ல முடியாது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பாருங்கள். நான் போகும் வழிதான் எப்போதும் சரி என்ற இருமாப்பு கொள்ளாமல் தேவன் உணர்த்தும் போது கீழ்ப்படிந்து நல்ல வழியிலே நடக்க ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா எங்களுடைய வழிகள் அப்பா உமக்கு முன்பாக ஆண்டவரே ஸ்தோத்திர சரியாய் காணப்படட்டும் ஆண்டவரே. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று கர்த்தாவே சங்கீதக்காரன் ஜெபித்தது போல் ஆண்டவரே நாங்களும் இடத்திலே கேட்கிறோம் அப்பா. உமக்கு பிரியமில்லாத உம்மை வேதனைப்படுத்துகிற வழிகளை விட்டுவிட்டு ஆண்டவரே அப்பா வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள் என்று சொன்னீரே தகப்பனே. அப்படிப்பட்ட நல்ல வழியிலே நடக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.